உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, நீதிமொழிகள் 10:22, கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடு அவர் வேதனையை கூட்டார். நம்ம எல்லாருக்கும் பணம் அவசியமா தேவைப்படுது. ஏன்னா எப்படி பணத்தை சம்பாதிக்கலாம், எந்த இடத்துல இருந்து நமக்கு பணம் வரணும் அப்படின்னு நம்ம ஒவ்வொருத்தருக்கும் நம்ம மனசுல அந்த எண்ணம் ஓடிட்டு தான் இருக்கு இல்ல? எப்படி பணம் கிடைக்கும் நம்மளுக்கு? அது ஏசப்பா கிட்ட இருந்து நம்ம வாங்கிக்கணும்ல. அது எப்படி வாங்கிக்கிறதுனா, அவர் ஆசீர்வதிக்கணும். அவர் ஆசீர்வதிச்சா நம்மளுக்கு ஐஸ்வர்யம் வந்துடும். அப்படிதான் இந்த வசனம் சொல்லுதுங்க. சரி, அவர்கிட்ட எப்படி ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்வது? நம்ம யாக்கோபு வந்து மட்டனை நல்லா சமைச்சு அவங்க அப்பாட்ட கொடுத்து ஏமாத்தி ஆசீர்வாதத்தை வாங்கிட்டான். தேவன் கிட்ட, நம்ம இயேசு கிட்ட போய் அப்படி ஏதாவது செய்ய முடியுமா? ஏமாத்தி ஆசீர்வாதம் வாங்க முடியுமா? வாங்க முடியாது. அப்ப எப்படி ஆசீர்வாதம் வாங்குறது? இயேசு நம்மளை ஆசீர்வதித்தால் தான் நமக்கு ஐஸ்வர்யம் வரும், பணம் நம்மளுக்கு அதிகமாக வரும். அப்போ அந்த பைபிள்லயே ஒருத்தர் நம்மளுக்கு தெரிஞ்ச பணக்காரர் யாருங்க? யோபு. யோபுவை பாருங்களேன், யோபு 1:1 பாருங்களேன். அவருடைய குணத்தெல்லாம் பாருங்களேன். உத்தமன், சன்மார்க்கன், தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிறவன். அவனை யாருமே நீ குற்றவாளி, நீ என் சொத்தை எடுத்துக்கிட்ட, நீ மோசம் அப்படின்னு யாரும் அவனை கூண்டுல ஏத்தல. அப்படி ஒரு நல்லவனா இருந்தான், உத்தமனா இருந்தான். நம்மளை யாருமே சொல்லக்கூடாது, இயேசுகிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடாது. இப்போ நம்ம ஏதோ ஒரு தப்பு பண்றோம்னா யாரோ ஒருத்தர் ஜெபம் பண்ணிடுவாங்கல்ல, கம்ப்ளைண்ட் போயிடும்ல பரலோகத்துக்கு. ஏசப்பா இவரு இப்படி பண்றாரு, நம்ம பேரை சொல்லி கம்ப்ளைண்ட் போட்டுருவாங்க, பரலோகத்துக்கு போயிடும் கம்ப்ளைண்ட். அப்பனா நாம அப்படியே கவனமா இருக்கணும், குற்றம் சாட்டக்கூடாது. நம்மள யாரும் குற்றவாளின்னு கூண்டுல ஏத்தக்கூடாது இயேசுவுக்கு முன்னாடி. அப்படி இருந்துட்டோம்னா தேவன் ஆசீர்வதிப்பாரு. அப்ப நம்மளுக்கு ஐஸ்வர்யம் வந்துடும். இதுதான் யோபு கிட்ட நடந்துச்சு. யோபு வந்து ஊத்ஸ் நாட்டுல யாருமே இவன் குற்றவாளி அப்படின்னு சொல்ல ஆள் இல்லை, அவ்வளவு நல்லவனா இருந்தான். சன்மார்க்கன், தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிறவன், தேவனுக்கு பயந்தான். நம்ம நிறைய பேரு நைட்டு பேய்க்கெல்லாம் பயப்படுவோம். ஐயோ அங்க பேய் நிக்குது, இங்க பேய் நிக்குது, இருட்டுக்கெல்லாம் பயப்படுவோம். ஆனா உண்மையா யாருக்குங்க பயப்படணும்? தேவாதி தேவனுக்கு பயப்படணும், இயேசுவுக்கு தான் பயப்படணும். பேயை விட பொல்லாதவர், பல மடங்கு பொல்லாதவர் நம்ம தேவன். சாதாரண நினைச்சீங்களா?
தப்பு பண்ணா கொண்டு போய் நரகத்துல தள்ளி விட்டுருவாரு. பேய் எங்கேயாவது நரகத்துல தள்ளுமா? தள்ளாது. பாவத்துல வேணா உங்களை புடிச்சு தள்ளும். யாருக்கு உண்மையா பயப்படணும்? தேவனுக்கு பயப்படணும். தேவனுக்கு பயப்படுற பயம் நம்ம கண்கள்ல இருக்கணும். சரிங்களா? ஒவ்வொரு நாளும் தேவனுக்கு பயந்து பயந்து நம்ம வாழணும். அப்படி வாழ்ந்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும். ஆசீர்வாதம் கிடைச்சிருச்சுன்னா உங்களுக்கு ஐஸ்வர்யம் வந்துரும். உங்களுக்கு தேவனுடைய கர்த்தரின் ஆசீர்வாதமே என்ன ஆகும்? ஐஸ்வர்யமா வந்துடும். சரிங்களா? பாவத்துக்கு பொல்லாப்புக்கு விலகி ஓடணும். இப்போ பொல்லாப்புக்கு எப்படி விலகி ஓடுறது? நம்ம பாவம் என்பது எங்கேயாவது ஒளிஞ்சா இருக்கும்? இருக்காது, இருக்காது. ஃப்ரெண்டா இருக்கும், கூடயே இருக்கும், நம்ம பக்கத்துலயே நிக்குங்க. பாவம் ரொம்ப தந்திரமா நம்ம பக்கத்துல வந்து நிக்கும். அம்மா அதை பார்த்து ஒதுக்கி ஓடணும். சரிங்களா? அது உங்க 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 முன்னாடி வந்துச்சுன்னா நீங்க அது முன்னாடி போக கூடாது, வேறு சைடா ஓடி போயிடணும். அவ்வளவு கவனமா இருக்கணும். பாவம் எப்போதும் நம்மளை தொடர்ந்து பின்னாடி தான் வரும். எப்படி இவனை வந்து பாவத்துலக்குள்ள தள்ளுறது, இவங்களை எப்படி பாவத்துக்குள்ள தள்ளுறதுன்னு பாவங்கள் நம்மளை சுற்றி நிற்கும். அப்ப வந்து நம்ம பாவத்துக்கு விலகி ஓடிடணும். அப்படி நம்ம பண்ணிட்டோம்னா தேவன் என்ன பண்ணுவாரு? ஆசீர்வச்சிருவாரு. ஆசீர்வச்சாருன்னா ஐஸ்வர்யம் வந்துடும். இதெல்லாம் நம்ம யோபு பண்ணுதுங்க. யோபு இப்படிலாம் பண்ணி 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 நிறைய ஆசீர்வாதம் வாங்கி வச்சான். அதுதான் அவன் பெரிய பணக்காரனா இருந்தான். ஆசீர்வதிச்சிட்டாருன்னா, நம்ம தேவன் நம்மளை ஆசீர்வதிச்சிட்டாருன்னா நம்மளுக்கு எக்கச்சக்க பணம் வந்துடும். ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்படி தேவன் கிட்ட இருந்து ஆசீர்வாதம் வாங்குறதுன்னு கண்ணும் கருத்துமா இருங்க. சம்பாதிக்கிறது வந்து நீங்க உழைக்கிறீங்க, அது வேற. உழைங்க, எவ்ரிடே நீங்க போற வேலைக்கு போங்க, நீங்க பண்ற பிசினஸ பண்ணுங்க. ஆனால் பாவத்துக்கு விலகி ஓடுங்க, தேவனுக்கு பயப்படுங்க, யாருக்குமே அநியாயம் செய்திடாதீங்க. அந்த ஆள் யாரையோ நம்ம ஏமாத்தணுமா, நம்ம யாரையோ கேவலமா திட்டிட்டோமா, யார் மனசையோ உடைச்சோமா, அவங்க ஜெபம் பண்ணிட்டாங்கன்னு நினைச்சுக்கோங்களேன், அது ஒரு கம்ப்ளைண்டா போயிடும். இவன் இப்படி திட்டிட்டான், இவன் இப்படி என்னை திட்டிட்டான்னு தேவன் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிட்டான்னு நினைச்சுக்கோங்களேன், நம்ம குற்றவாளி கூண்டுல நிக்கிறோம். அப்ப எப்படி அவர் ஆசீர்வதிப்பாரு? நம்மளுக்கு தேவை ஆசீர்வாதம். அந்த ஆசீர்வாதம் தான் பணத்தை கொடுக்கும், ஐஸ்வர்யத்தை கொடுக்கும். நம்மளுக்கு தேவை பணம். அப்பனா நம்ம யோபு மாதிரி வாழ கத்துக்கணும். அப்படி கத்துக்கிட்டீங்கன்னா நம்மளும் நம்ம யோபு மாதிரி பணக்காரர்களா ஆக முடியும்.
சரிங்களா? தேவன் வந்து அப்படியே கண் மூடிட்டு கொடுத்துருவார். என் பிள்ளையா ரொம்ப நல்லவன், நான் இவனுக்கு எவ்வளவு பணம் கொடுத்தாலும் என்னை விட்டு விலகி போக மாட்டான்னு சொல்லிட்டு அவரை நம்ப வைக்கணும். அவரை நம்ப வச்சிட்டோம்னா அவர் நம்மளை ஆசீர்வச்சிருவாரு, நம்மளுக்கு நிறைய பணத்தை கொடுத்துருவாரு. சரிங்களாங்க? நீங்க ட்ரை பண்ணுங்க. இந்த வித எல்லாவற்றையும் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பா தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாரு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்கப்பா. சாமி இரக்கம் செய்யுங்க, இருங்குங்க அப்பா. எங்களுக்கு தேவை பணம், நீங்க தான் முக்கியம். ஆனாலும் இந்த உலகத்துல வாழ்றதுனால பண தேவைகள் இருக்குது. உங்க பிள்ளைங்களுக்கு அதிக பண தேவைகள் இருக்குது அப்பா. நீங்க ஆசீர்வதிச்சிட்டனா எங்களுக்கு வந்து ஐஸ்வர்யம் வந்துடும். இப்ப தயவு செய்து எங்களை ஆசீர்வதிங்க ப்ளீஸ்ப்பா. உங்க பிள்ளைங்க பாவத்துக்கு விலகி ஓடுவாங்க, உங்களுக்கு பயப்படுறாங்கப்பா. உங்க பிள்ளைங்க யாருமே உங்க பிள்ளைங்களை குற்றவாளி என்று தீர்க்க முடியாது, அந்த அளவு உத்தமர்களாக வாழுவாங்க. தயவுசெய்து உங்க பிள்ளைங்களுக்கு தேவையான பணத்தை கொடுங்கப்பா, ஐஸ்வர்யத்தை கொடுங்க, நல்லாவே ஆசீர்வதிங்கப்பா. யோபுவை போல ஆசீர்வதிங்க. பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன், ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை ரத்த கோட்டைக்குள் மறைச்சுக்கோங்க, பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞான ஸ்நானம் எடுக்கணும், ரட்சிப்பீராக. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாகுவதாக. சாமி, மரணப்படுக்கைகள் சரியாகுவதாக. பா, உங்க பிள்ளைங்களை பத்திரமா பார்த்துக்கோங்க பா. மனிதனா பிறந்தா ஜீவ புஸ்தகத்துல பேர் இருக்கணும். அந்த புக்கில் பேர் இல்லைன்னா எங்களை நரகத்துல பிடிச்சி தள்ளிடுவீங்க. ப்ளீஸ்ப்பா, அங்கெல்லாம் தள்ளாதீங்க. அங்கெல்லாம் வாழ முடியாது. தீ எரிக்கிற இடத்துல எப்படி போய் வாழ்றது? பரலோகத்துக்கு அனுப்புங்கப்பா. அதற்காக தான் உங்களை வணங்கிட்டு இருக்கோம் பா. எங்களை நல்லா அடிச்சு உதச்சி திருத்தி எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்க. உங்க திரு ரத்தத்தை கொண்டு கழுவப்படாத பாவங்களெல்லாம் நல்லா கழுவி எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்க சாமி. எந்த ஒரு நொடி நீங்க வருவீங்கன்னு இயேசுவை வணங்கி வணங்கி காத்துட்டு இருக்கோம். பரிசுத்தமா வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்டு இருக்கோம். அந்த நொடி உங்களுக்கு ஒப்பான ஒரு உடம்பு கொடுப்பீங்க. அதை பெற்றுக்கொண்டு நாங்க மறுரூபமாகி உங்களை பார்க்க மதிய வானத்துக்கு வருவோம். அந்த தருணம் எங்க வாழ்க்கையில நாங்க இழந்துடக்கூடாதுப்பா. ப்ளீஸ்ப்பா, தயவுசெய்து எங்களை காப்பாத்துங்க, பரிசுத்தமா வச்சுக்கோங்க. மூன்றாவது தடவை கூட இந்த பூமிக்கு வருவீங்க. 1000 வருடம் நீங்க ஆட்சி செய்வதற்காக வருவீங்க. இப்போ அந்த காலகட்டத்துக்கும் எங்களை கூப்பிட்டுக்கோங்க. 7 வருட பிசாசு ஆட்சியில எங்களை விட்டுட்டு போயிடாதீங்கப்பா. பிசாசோடெல்லாம் வாழ முடியாதுப்பா. ப்ளீஸ்ப்பா, எங்களை காப்பாத்துங்க. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குறேன். இயேசு முழிச்சவன் கேளும் பிதாவே, ஆமென்.
நாளைக்கு பார்க்கலாம்.